அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த விஸ்வாவசு வருடம் உத்தராயணம் வசந்த ரிதம் சித்திரை மாதம் மேஷ மாதம் சுக்லபட்சம் பௌர்ணமி திங்கட்கிழமை இந்து வாசரம் காலை 6:48 வரை சுவாதி நட்சத்திரம், பிறகு விசாகம். அமிர்த யோகம் காலை 6:48 வரை. கரணம் பத்திரம் பவன். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை. யமகண்டம் 10:30யிலிருந்து 12 வரை. குளிகை 1:30யிலிருந்து 3 வரை. சூரிய உதயம் காலை 5:44 முதல் அஸ்தமனம் மாலை 6:26 மணிக்கு. சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சித்ரா பௌர்ணமி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இணைந்திருங்கள் GNANA SAKTHI PEEDAத்தில். இன்ற நாள் இனிய நாளாக அமையட்டும்.